மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கு? முதல்ல முற்பகுதி, அதாவது 1/6/2026 வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னா, சனி பகவான் ஜென்ம சனியா இருக்கார். ஜென்ம சனி அப்படின்னும் போது ஒரு இனம் புரியாத ஒரு விட்டேத்தியான ஒரு ஃபீலிங் இருக்கும், மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும், இரிட்டபிலிட்டி இருக்கும், ஒரு மந்த நிலை, உடல் அளவுலையும் மனதளவுலையும் மந்த நிலை அப்படின்றது இருக்கும். பொதுவா மீனம் எப்பயுமே ரொம்ப இந்துவா இருக்கவங்க, 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க. என் புத்திசாலித்தனம் எனக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடாது, பயன்படக்கூடாது, என்னை சார்ந்தவர்களுக்கும் பயன்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் இந்த காலகட்டத்துல அவங்களோட புத்திசாலித்தனம் அவங்களுக்கே பயன்படாது. அவங்க ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும் கூட குழம்புவாங்க, அவங்களுக்கு ஒரு மென்டாஸ் தேவைப்படும். நல்லது தானே. ஒரு சில நேரம் நம்ம எவ்வளவு புத்திசாலிகளா இருந்தாலும் ஒரு சில நேரம் நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படும். அந்த மாதிரி காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி சப்போர்ட் எடுத்துக்கோங்க, அது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ராகு பகவான் 12ஆம் பாவம், விரயஸ்தானத்துல ராகு. என்னென்னலாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, என்னென்னலாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்க, போய் வாங்குவீங்க. எனக்கு வந்து 4 பட்டு புடவை வேணும்னு ஆசைப்பட்டீங்க, போய் எடுத்தங்க. எனக்கு ஒரு 8 பேஷன் ஜுவல்லரி கலெக்ஷன் வாங்கணும்னு நினைச்சேன், வாங்குனீங்க, வாங்குவீங்க. நான் வந்து பாருங்க ஒரு சாதா வண்டி வச்சிருக்கேன், ஒரு லக்ஸரிஸான கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், வாங்குவீங்க. இப்படி எது எதெல்லாம் எனக்கு தேவையோ அதெல்லாம் நான் வாங்கணும்னு நினைப்பேன், வாங்குவேன், நல்லது. வெளிநாடு டூர் போகணும்னு நினைப்பேன், லோக்கல்ல டூர் போகணும்னு நினைப்பேன், ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகணும்னு நினைப்பேன், என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பேன், பண்ணுங்க. பெருசா வந்து அதுல இம்பாக்ட் இருக்காது, ஏன்னா குருனோட பார்வை இருக்கு. உங்களோட ஆசைப்பட்டதை செஞ்சுவீங்க, செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கேது 6ஆம் பாவம், ருணரோக சத்ருஸ்தானத்துல கேது. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. எதிரிகள் பெருசா யாரும் இருக்க மாட்டாங்க. இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவல்ல கடன் வாங்காதீங்க, கடன் யாருக்கும் கொடுக்கவும் செய்யாதீங்க. இது ரொம்ப சிம்பிள், இதுல மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா சுககுருவா இருக்காரு. 4ஆம் பாவத்துல குரு. மீனராசி அன்பர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட் அவங்களோட ராசி அதிபனே கொடுத்துருவார். நிறைய மீனம் வந்து பாருங்க டிஃபால்ட்டா 4 விஷயம் செய்யும். ஒண்ணு இடமாற்றம், இன்னொன்னு தொழில் மாற்றம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல முதல்ல இருந்ததை விட என் கம்ஃபர்ட் அதிகமாயிடுச்சுங்க. அது எப்படி நிறைய பேர் சொத்து பத்து வாங்குவாங்க, வீடு வாசம் வாங்குவாங்க, நிலப்புலம் வாங்குவாங்க, இப்படி ஏதோ ஒண்ணு செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அம்மாக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சுங்க, இப்ப அம்மா வந்து நல்லா இருக்காங்க அப்படின்ற ஒரு அமைப்பு. இது முற்பகுதி. அப்படியே பிற்பகுதிக்கு வாங்க. 1/6/2026ல இருந்து 2026 முடிய எப்படி இருக்கு அப்படின்னா, நம்மளுக்கு சனி வந்து பாருங்க ஜென்ம சனியாவே தான் இருக்கான். ஆனா குருனோட 9ஆம் பார்வை அவர் மேல படியுது. அப்ப சனி அப்படியே அமைதியாயிட்டார். இது ஒரு பெரிய பிளஸ் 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 அப்படின்னு சொல்லிடலாங்க. ராகு 12ஆம் பாவம், ஆனா குருனோட பார்வை இல்லை. அப்ப நான் என்ன பண்றேன், எனக்கு ஷாப்பிங் பிடிக்குது, நான் ஷாப்பிங் போகணும்னு ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும் போதுல நான் ஷாப்பிங் போவேன். ஷாப்பிங் போகணும்னு ஆரம்பிச்சேன். என்னோட பிளான் நான் ஒரு 20,000 ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு போறேன். அங்க போயிட்டு ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நம்ம ட்ராப் ஆகிறதுக்கு அந்த மாதிரி நீங்க நிறைய செலவு பண்ணி ஏதோ ஒரு விரையும் அப்படி பண்றீங்க அப்படின்னா ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கட்டக்கூடிய ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா அதை பத்தி கவலை இல்லை.
ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி இல்லை அப்படின்னா நம்ம ட்ராப் ஆயிடும், அதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. சரிங்களா? கேது சேம் பொசிஷன், கேதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதுக்கப்புறம் குரு பகவான், குரு வந்து பாருங்க அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் குரு. பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் குரு அப்படின்றது இது வரைக்கும் நீங்க எத்துணை நல்ல கர்மாக்கள் செஞ்சிருப்பீங்க, எத்துணை பிறப்புல எத்துணை நல்ல கர்மாக்கள் செஞ்சிருப்பீங்க, அத்துணை நல்ல கர்மாக்களுக்கும் பலன் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல் வர்றதுக்கான பிராப்தம். குழந்தை இல்லை அப்படின்னு வைத்தியம் பண்றீங்க அப்படின்னா குழந்தை பேரு கிடைப்பதற்கான பிராப்தம். என் பிள்ளைங்களால நான் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கேன், அதுல 1-2 மன உளைச்சல் குறையறதுக்கான ஒரு பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பிளஸ்ங்க. நிறைய பேருக்கு லவ் வரும். கல்வி, நம்ம வந்து பாருங்க ஒரு எக்ஸாம்க்காக பிளான் பண்ணிட்டு இருக்கோம், அந்த எக்ஸாம்ல நம்ம சக்சஸ் ஆகும். இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேல குருனோட பார்வை 1, 9, 11 உங்க சுயஸ்தானத்தை பாக்குது. முதல்ல இருந்ததை விட இன்னும் பக்குவப்படுவீங்க, இன்னும் பதப்படுவீங்க, இன்னும் அனலைஸ் பண்ணுவீங்க. சோ இது செய்யலாமா அது செய்யலாமா இது பண்ணலாமா அது பண்ணலாமா அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கிடைக்கும். ஏன்னா பிற்பகுதியில வந்து குருனோட பார்வை, ஓகேங்களா, நம்ம சுயஸ்தானத்தை பார்க்கறதுனால முதல்ல எப்படி மீனம் இருந்துச்சு அந்த மாதிரியே வந்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தை பாக்குது. ஏதோ ஒரு விதத்துல குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் எல்லாமே குரு பகவானே கொடுத்துருவாருங்க. அப்பா ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஹையர் எஜுகேஷன் பிளான் பண்றீங்க அப்படின்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு. லாபஸ்தானத்தை பாக்குது. செய்யக்கூடிய தொழில ஒரு அபரிவிதமான லாபம் அப்படின்றது கிடைக்கும். உங்களை மூத்த சகோதர சகோதரிகளோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல் ஃபிளெஜ் சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக மீனராசி என்பவர்களுக்கு முற்பகுதி நல்லா இருக்கா பிற்பகுதி நல்லா இருக்கா அப்படின்னா பிற்பகுதி ரொம்பவே எக்ஸலண்டா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மீனத்துக்கு என்னங்க மார்க் கொடுப்பீங்க நீங்க அப்படின்னா 70% கொடுக்கலாம். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்க. இப்ப நான் வந்து பாருங்க கடுமையான ஒரு கஷ்டத்துல இருக்கேன், பெரிய பிரச்சனையில இருக்கேன், வீடு வாங்கலாமான்ற யோசனை இருக்கு, குடும்பத்துல வந்து பாருங்க பிள்ளைங்களால பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, என் கணவரால பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, சொத்து பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, என் சொத்து எனக்கு வருமா வராதான்னு தெரியல, என் புள்ள திருந்துமா திருந்தாதான் தெரியல, இந்த மாதிரி பல குழப்பங்களும் பல பிரச்சனைகளும் இருக்கு அப்படின்னா அதுக்கு உங்க சுய ஜாதகம் தாங்க தீர்வு. என் சுய ஜாதகத்தை பார்த்து நான் தீர்வு ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.